அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற land மூணு ஏக்கர் தென்னந்தோப்பு தான் பார்க்குறேங்க. Pollachi யிலிருந்து ஆலியார் போகிற ரோட்டில் சமத்தூர், சமத்தூருக்கும் பக்கத்துலேயே இந்த வந்து land அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்டில் பதினாறு அடி வழியில் நூறு அடி மட்டும் உள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. வடக்கு சரிவான பூமிங்க. நல்ல ஒரு தண்ணீர் வசதி இருக்கக்கூடிய ஏரியா. இந்த லேண்டுக்கு வாட்டர் சோர்ஸ் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா தனி கிணறு, ஃப்ரீ இபி இருக்குதுங்க. ஒரு போர் வந்து அவைலபிளாக இருக்குது. அது இல்லாமல் பிஏபி வந்து ரெண்டு ஜோன் வந்து பாயிற மாதிரி இருக்குங்க. ரெண்டு சைடு வாய்க்காலில் ரெண்டு சைடு வாய்க்கால்லேருந்துமே வந்து நம்மளுக்கு பிஏபி தண்ணி பாயுங்க. அதனால் தண்ணிக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. கிணத்தையுமே வந்து உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்கிறேன். கிணத்துல வந்து இப்போ இந்த வெயில் காலத்துலேயுமே வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நல்லா வந்து மேலால் தண்ணி இருக்கக்கூடிய கிணறுங்க. தென்னந்தோப்புக்கு மெயினாக வந்து தண்ணீர் தான் வந்து நிறையா பேர் கேட்குறீங்க, தண்ணீர் வசதி நல்லா இருக்குமா அப்படின்னு. இந்த லேண்டில் தண்ணீர் வசதி ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. மூணு ஏக்கர் நல்ல தண்ணீர் வசதியோட ஒரு வீடு கட்டி சொந்தமாக ஸ்டே பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப சூப்பரான லேண்டுங்க. கிணத்துல பார்த்தீங்கன்னா தெரியும் தண்ணி மேலால் இருக்குது. வடக்கு சரிவு, செம்மண் பூமி, வாஸ்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. ஊரடி பூமியாகவும் அமைஞ்சிருக்குது. சேஃப்டி வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. பக்கத்தில் வீடுகளும் இருக்குதுங்க. ரொம்ப அருமையான land. இந்த லேண்டோட ரேட்டு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு ஏக்கர் எண்பது லட்சம் ரூபா கேட்குறாங்க. அதுலேருந்து கம்மி பண்ணி பேசி வாங்கிக்கலாம். தென்னை மரம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஈல்டுலேயும் இருக்குதுங்க. நம்மக்கிட்ட இருபத்தஞ்சி சென்ட்டில் இருந்து தென்னந்தோப்புக அவைலபிளாக இருக்குதுங்க. வேக்கன் லேண்டுமே வந்து இருபத்தஞ்சி சென்ட்டில் இருக்குது. Commercial property, D T C P approved site வந்து இருக்குது. Land தேவைப்படுறவங்க உங்களுக்கு என்ன தேவையோ அதை நம்மக்கிட்ட சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான லேண்டை நம்ம வாங்கி கொடுத்துர்லாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.